அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, guru peyarchi நிகழப்போகுதுங்க. கிரகங்களில் முக்கியமான கிரகங்களில் ஒன்று அப்படின்னு சொன்னால் குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் guru peyarchi அப்படிங்கிறது பல மக்களால் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி. ஏன்னா குருவினுடைய பார்வையை நமக்கு அதீத பலன்கள் கிடைக்கும். guru peyarchi பார்த்தோம் அப்படின்னா நல்ல காலம் பிறக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு guru peyarchi ஒரு மகத்துவம் பெற்று ஒரு எதிர்பார்ப்புக்குரிய ஒரு பெயர்ச்சியாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் நிகழக்கூடிய, அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் 14ஆம் தேதி நிகழக்கூடிய guru peyarchiயானது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே மிகப்பெரிய அளவில் அது தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த guru peyarchi எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது? அதாவது guru peyarchi சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில் இந்த இவ்வாண்டான, அதாவது 2025 மே மாதம் 14ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நிகழக்கூடிய guru peyarchi கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறதா அல்லது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு அமைப்புகளில் மாற்றம் ஏற்பட்டாலும் நடைபெறக்கூடிய குரு பகவானினுடைய பெயர்ச்சியானது அதீத பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குங்க. சில விஷயங்களில் மட்டும்தான் தேவையில்லாத பிரச்சனைகள் எழும்புமே தவிர அது பெரிய அளவில் தங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே மாதிரி குரு பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில் விபரீத மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் உங்களுக்கு அனுகூலங்களையும் சில விஷயங்களில் ஏற்ற தாழ்வுகளையும் கொண்டிருக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா நல்ல வருவாய் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் தக்க சமயத்தில் கைக்கு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. ஆனால் அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். நிதானமாக இருக்க பாருங்க. அதே சமயம் விபரீத ராஜ யோகமும் மற்றொரு புறம் ஏற்படுறதுனால எதிர்பாராத வாய்ப்புகள் தங்களுக்கு கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை உங்களால் அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வீடு, நிலம், உடைமைகள், குடும்ப ஆதரவு எல்லாவற்றிலையுமே ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலை வாய்ப்பு, உத்தியோக வளர்ச்சி உங்களுக்கு சாத்தியமாக ஆரம்பிச்சிடுங்க.
இந்த காலம் ஒரு கலவையான நிலைகளை தங்களுக்கு ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையுமே ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுவது அவசியமாகிறது. இந்த காலகட்டம் முழுவதுமாக பெரிய சிக்கல்கள் எதுவும் ஏற்படாது. இருந்தாலும் வருமானத்தை சேமிக்க முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு செலவு வந்து கொண்டே தாங்க இருக்கும். அதுவும் இந்த காலகட்டத்தில் அடிக்கடி தேவையில்லாத செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால அது நல்ல காரியங்களுக்காக சுப செலவுகளாக மாற்றினீங்க அப்படின்னா பண விரயத்தை உங்களால் தவிர்க்க முடியும். பணவரவு அப்படி இல்லைன்னா வருமானம் திருப்திகரமாக இருந்தாலும் கூட பெரிய அளவு சேமிப்பு இருக்காது அப்படிங்கிறதும் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயங்க. அதனால இதுல கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. அதே சமயம் அஷ்டம சனியால திருமண தடை இருந்து வந்திருக்கும். அந்த தடை தற்போது நீங்க பெற்று நல்ல காலம் துவங்கிய சில வாரங்கள்லேயே பார்த்தோம் அப்படின்னா திருமண பேச்சுவார்த்தை கைகூட ஆரம்பிச்சிடும். அதே போல் கேது பெயர்ச்சியால் பல ஆண்டுகளாக திருமணம் நடக்காமல் இருந்த தங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்புகளும் இருக்குங்க. குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடு, ஆன்மீகம் பயணம் போன்றவற்றை மேற்கொள்வீங்க. இதன் மூலமாக மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படிங்கிறதும் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுல நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையவும் வாய்ப்புகள் இருக்குங்க. இடமாற்றம், வேலை மாற்றம், இது குறித்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த இந்த காலகட்டத்திற்கு பிறகு இவை அனைத்துமே சாத்தியமாகும். அதாவது நீங்கள் வேலை மாற்றம் இல்லை இடமாற்றம் இதெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா இன்னும் நீங்கள் சிறிது காலம் காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். அதற்கு பிறகு இது எல்லாமே உங்களுக்கு சாத்தியமாகும். நிச்சயம் ஒரு நாள் நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் நடக்கும். ஆனால் அதற்கு நீங்கள் காத்திருக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தில் கூடுதல் செலவுகளும் அலைச்சலும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுவது அவசியங்க. தொழில் ரீதியாக அதிலும் குறிப்பாக கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதில் இருந்து வந்த முடக்கங்கள் தடைகள் நீங்கி பெரிய அளவுக்கு முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பும் பலருக்கும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய தங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறிது காலதாமதம் ஏற்படுங்க. இந்த காலத்தில் வெளிநாட்டு வேலை தொடர்பான முயற்சியில் ஈடுபட வேண்டாம். அதற்கு இன்னும் 2-3 மாதங்கள் ஆகும் அப்படிங்கிறதுனால தற்போதைக்கு அந்த விஷயத்தை அப்படியே விட்டு விடுவது நல்லதுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக கிடைக்காம இருந்த வெகுமதி, அப்படி இல்லைன்னா பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவை ஒரு சிறு கால தாமதத்திற்கு பிறகு கிடைக்கப்பெறுவீங்க. அப்படி இல்லைன்னா சிறு பிரச்சனையோ இல்லை சின்ன சிக்கலையோ சந்தித்ததுக்கு பிறகு அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி புதிய தொழில் முயற்சியில் ஈடுபடுறீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு முதலீட்டை அதில் தவிர்த்து கொள்ளுங்க. சிறிய அளவு முதலீடை போடுங்க. பெரிய அளவு முதலீடு போடுறீங்க அப்படின்னா நிச்சயம் நஷ்டம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் திட்டமிட்டு செலவுகளை செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கொஞ்சம் உஷாராக முன்கூட்டியே முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது அவசியமான ஒன்று. இதை எப்பவுமே புரிந்து கொண்டு நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி தொழில் மற்றும் வேலையில் கடந்த சில காலமாக இருந்த பின்னடைவுகள் ஓரளவுக்கு மாற வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் நல்ல வளர்ச்சி, வேலையில் ஆதிக்கம் மற்றும் செல்வாக்கு அதிகரிக்கலாம். நீண்ட காலமாக காத்திருந்த வளர்ச்சி அப்படி இல்லைன்னா மாற்றம் நிகழப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வேலை மற்றும் தொழிலில் அடுத்த சில வாரங்களுக்கு நீங்களாக எந்த மாற்றத்தையும் முயற்சி செய்யறத முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லதுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் பல விதங்களில் உங்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருந்தாலும் செவ்வாய் ராசியில் நீச்சம் அடைகிறது சில பின்னடைவுகளை அப்படி இல்லைன்னா தாமதங்களை ஏற்படுத்தத்தான் செய்யும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது, விவாதங்களை தவிர்ப்பதே இந்த காலகட்டத்தில் பெரிய பிரச்சனைகளை ஏற்படாமல் தவிர்க்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் மிகப்பெரிய அளவில் நெருக்கடிகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால கொஞ்சம் உஷாராக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி தடைகளும் ஏற்படலாம். பொருளாதார ரீதியான பிரச்சனைகளும் பணவரவில் நீடித்த கால தாமதமும் உங்களுக்கு பல விதத்தில் டென்ஷனையும் கோபத்தையும் ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால நிதானத்தோடு செயல்பட பாருங்க. அதே சமயம் பெரிய தொகை அப்படி இல்லைன்னா நீண்ட காலமாக வரவேண்டிய பணம் வர்றதுல தாமதம் ஏற்படதாங்க செய்யும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கவும் செய்யலாம். குடும்பத்தில் தங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் பலருக்கும் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பொறுமையாக இருக்க வேண்டியதும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலம் முழுவதுமே தங்களுடைய வாழ்க்கையில் திடீரென்று எந்த ஒரு மாற்றத்தையும் செய்யக்கூடிய முடிவுகளை எடுக்காதீங்க. குடும்பத்தில் நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் இருக்கிறதுனால எல்லா சூழ்நிலையிலையுமே நிதானமாக கையாள வேண்டியது அவசியம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க விரும்பக்கூடிய மாற்றங்களை பெறணும் அப்படின்னா இந்த காலம் முழுவதுமே நீங்கள் பொறுமையை காக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த காலம் முழுவதும் சின்ன சின்ன பின்னடைவுகளை எதிர்க்க வேண்டியதாகவும் இருக்கலாம். புதிய முயற்சிகளை அடுத்த சில வாரங்களுக்கு தவிர்ப்பது ரொம்ப நல்லது. வேலை மாற்றம், இடமாற்றம் உள்ளிட்டவை சார்ந்த விஷயங்கள் தானாக வரும் பொழுது ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்களாக புதிய வேலை மாறுவதற்கு முயற்சி செய்தால் இப்பொழுது சரியான வாய்ப்புகள் கிடைக்காமல் போகலாம். அதனால் கவனமாக இருக்க பாருங்க, ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள பாருங்க. தொழில் மற்றும் வணிகம் செய்வதற்கு இந்த காலம் நன்றாக இருந்தாலும் கூட அதில் இருந்து லாபம் அல்லது வளர்ச்சியை காண இன்னும் சில காலம் காத்திருக்க வேண்டிய சூழல் உருவாகத்தான் செய்யும். அதே மாதிரி பல வகைகளில் தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றுங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் உஷாராக செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. மொத்தத்தில் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான நிலைகள் ஏற்பட்டாலும் பொருளாதார ரீதியாகவும் குடும்பம் ரீதியாகவும் மிகப்பெரிய பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும்.